ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு சுற்றுலாத்தலம் தான். அதுவும் எங்கன்னா தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல். இந்த ஒகேனக்கல் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க சுற்றி பார்க்கலாம். இங்கே வந்து அருவி பார்க்கலாம், அடுத்தது boating போகலாம், அதுக்கப்புறம் தொங்கும் பாலம் இதுவும் பார்க்கலாம். இந்த மாதிரி சுற்றுலாத்தலத்தில் நம்ம முக்கியமாக வைக்கிற தமிழ்நாட்டிலே இதுவும் ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். இப்போது வாங்க நம்ம இதை சுற்றி பார்க்கலாம். இங்கே இருக்கும் ஆற்றையும் தொங்கும் பாலத்தையும் அடுத்தது பரிசல் திட்டம், இப்படி பலவிதமான இடங்களுக்கு நாம் சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இந்த ஒகேனக்கல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ திருப்பி மறுபடியும் போனதுனால இந்த வீடியோவை நான் திருப்பியும் போடுகிறேன். வாங்க நம்ம இப்போ வந்து தொங்கும் பாலத்துக்கு போயிட்டு வரலாம். இதுதான் தொங்கும் பாலத்துக்கு போகிற வழி. நம்ம இங்கேருந்து உள்ளே போனோம்னா இங்கே டிக்கெட் கொடுக்குறாங்க. ஒரு நபருக்கு 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம உள்ளே போகலாம். இங்கே தான் டிக்கெட் கொடுக்குற இடம். இது தொங்கும் பாலம். இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு 20 ரூபா கொடுத்து நம்ம டிக்கெட்டை வாங்கிட்டு அடுத்தது போயிடலாம். பாருங்கள், இதுதான் 20 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறாங்க. ரெண்டு நபருக்கு 40 ரூபான்ட்டு. அப்புறம் நமக்கு எதாவது ப்ராப்ளம்னா இந்த செல்ஃபோனுக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை பலகை வச்சுருக்காங்க. இப்போ மேலே போய் நம்ம இந்த தொங்கும் பாலத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபால்ஸுன்றது பாருங்கள், இதுதாங்க தொங்கும் பாலத்துலேருந்து லெஃப்ட் சைடு போகிறப்போ ரைட் சைடு இந்த அருவி இதுதான். இந்த அருவியில் தான் நம்ம வந்து குளிக்கிறோம். இப்போ வந்து இது அந்த அருவியும் பார்க்கலாம். இது வந்து ஃபால்ஸ், இங்கே தான் குளிக்கிற இடம் ஒன்று. இது வந்து தொங்கும் பாலத்தில் மறுபக்கம். இங்கே தண்ணி வந்து அமைதியாக போகும், அங்கே ஆர்ப்பரித்து கொட்டும். இந்த தொங்கும் பாலத்தை நம்ம பார்த்துட்டு இங்கே ஒரு செல்ஃபியை எடுத்துக்கிட்டு அடுத்தது நம்ம ஃபால்ஸுக்கு போகலாம். ஃபால்ஸுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்துடலாம். இங்கே தொங்கும் பாலம் இதுதான். இங்கே வந்து முன்பெல்லாம் அந்த பக்கம் போயிட்டு சுற்றி பார்க்குறதுக்கே விட்டுருந்தாங்க. இப்போ அந்த பக்கம் விடுறதில்ல, கேட்டு மூடிடுறாங்க. இப்போ தொங்கும் பாலத்தை மட்டும் பார்த்துட்டு நம்ம கீழே இறங்கலாம். இப்போது இந்த அருவியில் குளிக்கிறத எப்படின்னு பாரு இப்போ பார்க்க போகிறோம். ஏனென்றால் முன்ன பெண்களுக்கு தனியாகவும் ஆண்களுக்கு தனித்தனியாகவும் குளிக்கிறதுக்கு விட்டுருந்தாங்க. இப்பொழுது பெண்கள் பக்கம் ஏதோ வேலை செய்வதனால ஆண்கள் குளிக்கும் இடத்திலேயே பெண்களும் ஆண்களும் குளிக்கிறதுக்கு விடுறாங்க. அந்த பக்கம் ஆண்களும் இந்த பக்கம் பெண்களும் என்று குளிக்கிற மாதிரி. இப்போ இந்த தொங்கும் பாலத்தில் நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அடுத்தது நம்ம கீழே இறங்கி போயிடலாம். முதல்ல இந்த இடம் பூரா சுற்றி பார்க்கலாம்.
இந்த அருவியில் இப்போ வந்து 2500 கனஅடி தண்ணி திறந்துட்டுருக்காங்க. இது ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னே சுத்தமாகவே ஒகேனக்கல்ல தண்ணி இல்லை அப்படின்னாங்க. சரி, நமக்கு குளிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்தது. சரி, அதனால் இந்த ஒகேனக்கல்ல போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சண்டே வந்தோம். இங்கே நிறைய பெண்கள் ஆண்களும் வராங்க. அடுத்தது இந்த ஒகேனக்கல்ல ஸ்பெஷல் என்ன, மீன் வறுவல் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீன் வறுவல் இங்கே அதிகமான ஃபேமஸ்ஸு. அதேமாரி நம்ம குரூப்பாக வர்றப்போ இங்கே சொன்னோம்னா சாப்பாடு நமக்கு தேவைன்ற அளவுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அதுக்கான ஒரு அமௌண்ட்டும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயில் மசாஜ்னா இங்கே வந்து ஃபேமஸ்ஸு. இந்த மசாஜுக்கு இங்கே ஒவ்வொரு நபர் ஒவ்வொரு மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. 200 முதல் 600 வரை கூட வாங்குறாங்க. அடுத்ததாக இப்போது நம்ம அந்த குளிக்கிற ஃபால்ஸ் அந்த இடத்துல இப்போ வந்து போய் பார்க்கலாம். இங்கே தான் கீழே இறங்கி போய் நம்ம அருவியில் குளிச்சுட்டு வரணும். பெண்கள் அந்த பக்கம் குளிக்கிறதுனால நம்ம அங்கே போய் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. அதனால் மேலேருந்து அருவி கொட்டும் இடத்துலேருந்து இப்போது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நாங்கள் அந்த இடத்துல உங்களுக்கு காமிக்கிறோம். இதுதான் அருவி கொட்டுற இடம். இங்கிருந்து கீழே போய் இங்கே நம்ம குளிக்கிற அருவி வந்து மேலேருந்து கொட்டும்போது அந்த கீழே வந்து நம்ம குளிக்க போகிறோம். இதுதான் காவேரி ஆறு ஒகேனக்கல். இந்த ஒகேனக்கல்ல இங்கே தான் குளிக்கிற இடம். இங்கே ஆண்கள் குளிக்கும் இடம், பக்கத்தில் பெண்கள் குளிக்கும் இடம் என்று ரெண்டு பேருக்கும் ஒரே இடத்துல விட்டுருக்காங்க. ஏன்னா அந்த பக்கம் பெண்களுக்கு குளிக்கிற இடத்துல வேலை செய்கிறாங்க. அங்கே ஒர்க்கு நடக்கிறதுனால பெண்கள் பூரா இங்கேயே குளிக்கிறாங்க. என்ன சிரமம் என்ற பெண்களுக்கு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இடமில்லை. அதுவும் கூடிய விரைவில் எல்லாம் சரி பண்ணிவிட்டால் அதுவும் சரியாக போகும். மற்றபடி இங்கு ஆற்றில் குளிக்கலாம். ஏன்னா இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக வருது. இதே அதிகமாக இருந்தால் யாரும் குளிக்க விட மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் இங்கே வந்து தடுமாறி விழுந்து மரணம் கூட ஏற்பட்டு நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஆற்றுல வந்து இறங்கி குளிக்கும்போது மிகவும் எச்சரிக்கையோடு குளிக்கணும். ஏன்னா எந்த இடத்துல பள்ளம் எந்த இடத்துல மேடுன்னு நமக்கு தெரியாது. அடுத்ததாக மீன் கடை பார்த்துட்டோம். சரி, மீன் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு தான். இங்கே கருவாடும் விற்கிறாங்க. தேவைன்னா வீட்டுக்கு கருவாடு கூட வாங்கிட்டு போகலாம். இதுதாங்க ஒகேனக்கல்ல மீன் ஸ்பெஷல். இங்கே ஒரு பீஸ் வந்து 30 முதல் 50 ரூபா விற்கிறாங்க முழு மீன். அதே பீஸ் மீன் இருந்தால் 4 பீஸ் 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. சரி, 2 முழு மீன் நம்ம வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆர்டர் கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்தோம். நம்ம எதிர்க்கவே ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுக்குறாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டு அப்புறமா போகலாம் அப்படின்ட்டு.
இங்கே 50 ரூபாய்க்கு மீன் வாங்கியாச்சு. அடுத்ததாக இதுதான் 50 ரூபா மீன். அடுத்ததாக நம்ம இப்போது ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம் சொல்லிட்டு வந்தோம். இந்த ஹோட்டலில் சாப்பிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து மீன் அங்கே வாங்குறதுனால எங்கள் ஹோட்டலில் எதுவும் மீன் சாப்பிடல. அடுத்தது இது கடைத்தெருவு. இங்கே நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, பொம்மை, பெல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவையான பொருள் விற்கிறாங்க. நம்ம தேவையான பர்ச்சேஸ் பண்ணலாம். அடுத்ததாக இது போட் ஹவுஸ்க்கு போகிற வழி. முன்னே போட் ஹவுஸ்க்கு போகிற வழியில் இந்த இதெல்லாம் இல்லை. இப்போ புதுசாக எல்லாம் நடைபாதையெல்லாம் போட்டு மேலே இதெல்லாம் போட்டிருக்காங்க. மேலெல்லாம் பந்தல் மாதிரி இரும்பில் போட்டு இப்போ இங்கே கீழே டைல்ஸ் எல்லாம் ஒட்டி நல்லா நீட்டாக இருக்குது. இதுதான் படகுத்துறைக்கு செல்லும் வழி. இந்த படகுத்துறைக்கு நம்ம போனோம்னா ஒரு நபருக்கு 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 5 பேர் ஒரு படகுல ஏற்றுறாங்க. 1500 ரூபா பணம் கட்டிட்டு நம்ம உட்காந்துருந்தா நம்மளை வந்து அவங்க கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் தூரமாக போகணுன்னா அதுக்கு தனியான கட்டணம் வேறு வாங்குறாங்க. இது தாங்க படகுத்துறை. இங்கே வந்து எல்லோரும் பயணிகள்லாம் வந்து இங்கே படகுல போவாங்க. இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் இருக்கும். அது வரையும் சுற்றி காமிச்சிட்டு திருப்பி கொண்டு வந்து இங்கேயே விட்டுருவாங்க. இது தாங்க இந்த ஒகேனக்கல்லில் மெயின் வந்து ஃபால்ஸ் குளிப்பது, ரெண்டாவது மசாஜு, மூணாவது போட்டு அப்படி சொல்லிட்டு இங்கே இது ஃபேமஸ்ஸு. இந்த ஏரியாவுக்கு வர்றவங்க நீங்கள் போட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற இடத்துக்கே போவாங்க. இங்கே தங்கிறதுக்கான எல்லா வசதிகளும் இருக்குது. லாட்ஜுங்க இருக்குது, ரூமுங்க இருக்குது, அப்படி நிறைய இருக்குது. ஹோட்டல்களும் நிறைய இருக்குது. நம்ம தேவைன்னா தனியாக ஆர்டர் பண்ணி கூட மீன் குழம்பும் சாப்பாடும் வாங்கிக்கலாம். இப்பொழுது நம்ம இந்த போட்டை சுற்றி பார்க்குறது அங்கே ஆரம்பித்து இது வரையும் வராங்க. அடுத்ததாக இது முடிவான இடம். அந்த இடத்த நான் பார்க்கலாம். இது போட் ஹவுஸ் இப்போ புதுமையாக இருக்குது. பாரு, இங்கே தான் டிக்கெட் வாங்குறதுக்கான போகிற வழி. இது வெயிட்டிங் ஹால். இந்த வெயிட்டிங் ஹாலில் வந்து நம்ம உட்காந்துட்டு இருந்தோம். டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து வெயிட்டிங் ஹாலில் உட்காரும்போது அவங்களே கூப்பிட்டு சொல்லுவாங்க, இங்கே தான் டிக்கெட் வாங்கணும் போட் ஹவுஸ். இதுதான் பாருங்கள், ஒரு நபருக்கு 300 ரூபா, 5 பேருக்கு 1500 ரூபா அப்படின்ட்டு 4 பெரியவங்க ஒரு சிறியவர்கள் அப்படின்னு இங்கே போட்டிருக்காங்க. 5 பேர் தான் ஒரு போட்டுக்கு போக முடியும். அடுத்ததாக இங்கே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி, இது போட் ஹவுஸ் முடிஞ்சோடனே அடுத்தது நம்ம போட்டு கடைசியாக கொண்டு போய் சேர்த்துற இடத்துல போய் பார்க்கலாம். இங்கே சிறுவர் விளையாடுறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் உருளையும் இருக்குது. அடுத்தது இதெல்லாம் பூரா ஹோட்டல்கள். இங்கே வந்து ஹோட்டலில் நமக்கு தேவைன்ற மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். மீன், இந்த மீன் வாங்கிக்கலாம். வறுவல், குழம்பு அப்படி இல்லை சாதம் அப்படின்னு எது வேணாலும் இங்கே வந்து கிடைக்கும். அடுத்ததாக இதுதாங்க இந்த போட் ஹவுஸுக்கு போகிற ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ். இங்கே தான் போட் ஹவுஸ் என்ட்ரன்ஸு. அடுத்ததாக நம்ம இப்பொழுது கிளம்பிட்டோம். இவ்வளோ தான் இந்த ஒகேனக்கல். மற்றபடி போகணும்னா முதலைப்பண்ணை போகலாம். முதலைப்பண்ணைக்கு அவ்வளோ தூரம் இப்போ போயிட்டு வர முடியாதுன்றதுனால இத்துடன் நம்ம இதையே முடிச்சுக்கிட்டு அடுத்ததாக பஸ் ஸ்டாண்டு போயிட்டு நம்ம பஸ் ஏறி கிளம்ப வேண்டியது தான். வாங்க, இதுதான் ஒகேனக்கல். இங்கு கரும்பு ஜூஸ், சோடா, பன்னீர் சோடா அப்படிங்குது. இது சிறுவர் பூங்கா. முன்பு இங்கு நிறைய மரங்கள், சிறுவர் விளையாடுறதுக்கான எல்லா விதமான சறுக்கு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் பூரா எடுத்துகிட்டு இப்போது இங்கே பில்டிங் கட்டிட்டாங்க. இங்கே பிள்ளைங்கள் விளையாடுறதுக்கான வசதிகள் எல்லாம் இல்லை. அடுத்ததாக இப்போது நம்ம இந்த போட், அதாவது இந்த பரிசல் வந்து கடைசியாக வந்து சேர்கிற இடம் இங்கே தான். இங்கே வந்து பரிசல் வந்து திருப்பி ரிட்டன் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு பரிசலும் வந்து இங்கே கடைசியாக கூப்பிட்டு போய் காமிச்சிட்டு அடுத்தது இங்கே கொண்டு போய் விட்டுருவாங்க. அவ்வளோதான். இங்கே ஒகேனக்கல் முடிந்தது. நம்ம பஸ் ஏறிட்டோம். அடுத்ததாக இப்போது இந்த மலைப்பாதை வழியாக செல்ல போகிறோம். இதுதான் ஒகேனக்கல் பஸ் ஸ்டாண்ட். இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கி அதுக்கப்புறமா தான் நம்ம அருவிக்கு செல்ல வேண்டும். நம்ம இப்போது இந்த ஒகேனக்கலை சுற்றி பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம இப்போது பெண்ணாகரம் நோக்கி நாம் சென்று கொண்டு இருக்கிறோம். இதுதான் பெண்ணாகரம் போகிற வழி. பெண்ணாகரத்திலிருந்து 17 கிலோமீட்டர். பெண்ணாகரத்துலேருந்து 17 கிலோமீட்டர். பஸ் ஃபேர் வந்து 11 ரூபா அப்படின்ற மாதிரி தான் வாங்குறாங்க. நம்ம தருமபுரியிலேருந்து பெண்ணாகரம் வந்து வரலாம். இல்லை வேறு வழி என்றால் நம்ம கிருஷ்ணகிரி, பாலக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணாகரம் வந்து திருப்பி ஒகேனக்கல் வரலாம். எல்லா பக்கமும் இதுக்கு பஸ் உண்டு. பஸ்ஸில் வரலாம், ட்ராவல்ஸில் வரலாம், கார்லேயும் வரலாம். ஏன்னா இது வந்து ஒரு மெயினான இடம்தான். இப்போது நம்ம சுற்றி பார்த்து முடித்துவிட்டு இப்பொழுது இந்த மலைப்பாதை வழியாக இப்போ வந்து பெண்ணாகரம் வந்து கொண்டு இருக்கிறோம். இதுதான் காடு. காடுகள் பார்க்கறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் ரம்மியமாகவும் இருக்கும். இங்கு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டை கடந்துட்டோம்னா அடுத்தது பெண்ணாகரம் வந்து விடலாம். இப்போது மலை பாதை ஆரம்பமாகிறது. இங்கு வரும்போது மிகவும் கவனமாக வரணும். ஏன்னா இங்கே வந்து ஏர்பின் பெண்டுகள் நிறைய இருக்குது. நம்ம கார்லேயோ பஸ்ஸுலையோ இல்லை பைக்லேயோ வரும்போது மிகவும் ஜாக்கிரதையாகவும் உஷாராகவும் வரணும். காரணம், இது வந்து ஏர்பின் பெண்டு, முன்னாடி வர்ற வாகனம் நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால் மிகவும் ஜாக்கிரதையாக வரணும். இதுதான் அந்த மலைப்பாதை. இங்கே வரும் வாகனங்களுக்கு இங்கு நிறுத்துறதுக்கான ஒரு சில இடங்கள் இருக்குது. அங்கே மட்டும் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் போகணும். இங்கே இறங்கி சில பேர் இயற்கையை ரசிக்கிறதுக்கோசரம் காரை நிறுத்திட்டு கூட பார்ப்பாங்க. இயற்கை சூழலில் நல்ல ஒரு இடம். தட்பவெப்ப நிலைன்னு பார்க்கும்போது எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்காது. இங்கே கொஞ்சம் வெப்பமாகவும் அதே நேரத்தில் குளிர்காலத்தில் குளிர்ச்சியாகவும் இருக்கும். மற்றபடி இங்கே ஊட்டி கொடைக்கானல் போல் இங்கே குளிர்ச்சியெல்லாம் கிடையாது. இங்கே மிகவும் பிரசித்தி பெற்றது என்றால் ஃபால்ஸ். ஃபால்ஸில் வந்து நல்லா குளிப்பதற்கு அவ்வளோதான். செக் போஸ்ட்டு நோக்கி வந்துட்டோம். அவ்வளோதான். இதுதான் செக் போஸ்ட்டு. இங்கே தான் நம்ம, இதுதான் வனத்துறையினுடைய செக் போஸ்ட். அடுத்ததாக பெண்ணாகரம் செக் போஸ்ட்டு அருகில் வந்துட்டோம். இதுதான் செக் போஸ்ட்டுங்க. இங்கே வரும்போது எல்லா வாகனத்தையும் சோதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாகனத்தை உள்ளார போக முடியும். நம் பயணம் இதோடு முடிகிறது. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற இந்த சப்ஸ்கிரைப் லைக்கும் எங்களுக்கு ஊக்கம் அளிக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.